அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அதாவது எந்த வகையான ஆடை தேர்ந்தெடுக்கலாம், பால் வர்க்கமான ஆடை தேர்ந்தெடுக்கலாமா, இல்லை உயரமான ஆட்டை தேர்ந்தெடுக்கலாமா, இல்லை குட்டையான ஆட்டை தேர்ந்தெடுக்கலாமா, இல்லை அதிக குட்டி போடுற ஆட்டை தேர்ந்தெடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அனுபவ கருத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா, ஆடுகள் வந்து உயரமாக வாங்கணுமா குட்டையாக வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உயரம் குட்டையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. கொடியாடு பார்த்தீங்கன்னா உயரமாக இருக்குங்க, பழையாடு பார்த்தீங்கன்னா குட்டையாக இருக்குங்க, கிராஸான ஆடுகள் பார்த்தோன்னா நடுத்தரமாக இருக்குங்க. நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பால் வளம் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணுங்க. பால் வளம் இருக்க ஆடு எப்படிங்க பார்க்குறது அப்படின்னு கண்டிப்பாக நமக்கு தோணும். பால் வளம் உள்ள ஆடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முத ஈத்தில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, இரண்டாம் ஈத்தில் தான் கண்டிப்பாக பார்க்க முடியும். முத ஈத்தில் வந்து தலைச்சி ஈத்துக்கிறதுனால சரியாக தெரியாதுங்க. உதாரணம் சொல்ல போனாக்கா, இந்த நம்மகிட்ட இன்றைக்கி முதல் ஈத்து குட்டி போட்டுருக்குதுங்க. முதல் ஈத்து குட்டி போட்டதோட காம்புகள்லாம் என்ன சைஸில் இருக்குது பாருங்கள். பெருசாக காம்பு தெரியாதுங்க. ஏன்னா தலைச்சி நேரத்தில் சில ஆடுகள் தெரியாது, சில அது தாய் வர்க்கத்தை பொறுத்து தலைச்சி நேரத்தில் பால் வளம் அதிகமாக இருக்குங்க. அது வந்து பார்த்தோன்னா தாய் வர்க்கம் பார்த்திங்கன்னா பார்க்குறது நல்லா உடல் கட்டு நல்லா உடல் எடையோட நல்லா பலமாக இருக்குங்க. அதுக்கு உதாரணம் சொல்ல போனாக்க இந்த மாதிரி ஆடுன்னு சொல்ல முடியாது, ஆனால் இந்த மாதிரி ஆடுன்னு உதாரணம் சொல்லாங்க. இதுவே கொஞ்சம் பால் வர்க்கம் கம்மியான ஆடு தாங்க. நம்ம இதுவே கொடுத்துட்டு வேறு ஆடு தான் வாங்கலாம் நம்ம ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இது 4-5 ஈத்து என்கிட்டே போட்டுருச்சு. ஆனால் பெருசாக பால் வளம்லாம் பெருசாலாம் இல்லைன்னு சொல்லி இல்லைங்க இதில். ஆனால் பால் வளம் அதிகமாக இருந்தால் ஆனால் இன்னும் குட்டி திடகாத்திரமாக இருக்கும். ஆனால் இந்த குட்டி இது போடுற குட்டிலாம் எப்போதும் திடகாத்திரமாக தான் இருக்குங்க. இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா பள்ளையாட்டு இனத்தை சேர்ந்த ஆடுங்க. இந்த ஆடு வந்து குட்டையாக தான் இருக்குங்க. ஆனால் பால் வளம் பஞ்சமே இருக்காதுங்க. ஒரு குட்டி போட்டாலும் 5 குட்டி போட்டாலும் 4 குட்டி போட்டாலும் அது நல்லா பார்த்தீங்கன்னா குட்டி சூப்பராக காப்பாற்றும். பட் ஆனால் பள்ளையாட்டு இனம் சேர்ந்தது, பள்ளையாட்டு இனம் சேர்ந்தாலும் பால் வளம் நல்லாவே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பால் வளம் நல்லா அதிகமாகவே இருக்குது இல்லை பால் வளம். இந்த இதுலேருந்து ஒரு குட்டி தான் போட்டு, போன இதுல 2 குட்டி, அதுக்கு முன்னாடி 3 குட்டி, அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி மாறி மாறி போடுறோம். ஆனால் பள்ளையாட்டில் நமக்கு என்ன பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பள்ளையாட்டில் கண்டிப்பாக 6 மாதம் கண்டிப்பாக குட்டி போட்டுங்க. நான் எத்தனையோ வீடியோ பதில் நிறையா கருத்து சொல்லிட்டு தான் வர்றேன். போன இதில் 2 குட்டி போட்டுச்சுன்னா இப்போ இந்த இதில் ஒரு குட்டி போட்டுருக்குது. விரைவாக குட்டி போட்டுருங்க. ஆனாக்கா சீக்கிரம் பருவத்துக்கு வந்துடும், சீக்கிரம் குட்டி நீரும். ஆனால் சமயத்தை அந்த மாதிரி ஒரு குட்டி போடுது, 3 குட்டி போடுது, ஒரு 2 குட்டி போடுது, கணக்கு கண்டுபிடிக்க முடியல. இந்த ஆடு வந்து நல்லா பால் வளம் உள்ள ஆடுங்க. இந்த ஆட்டில் வந்து பார்த்தோன்னா எப்பவும் குட்டி நல்லா சூப்பராக கிளம்புங்க. இந்த ஒரு குட்டி தான் போட்டிருக்கு, போட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, எப்படி குட்டி ஜம்முன்னு நிற்கிது பாருங்கள். இது வந்து இந்த ஆடு வந்து நல்லா பால் வளம் உள்ள ஆடுங்க. குட்டையாக இருந்தால் நல்லா பால் வளம் ஆடுங்க. இந்த ஆடு வந்து நெட்டையாகவும் இல்லை குட்டையாகவும் இல்லைங்க. இது ஒரு மீடியமான ஆடுங்க. எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து ஒரிஜினல் கொடியாடு கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லை, ஆனாலும் பார்த்தீங்கன்னா பால் வளம் சுமாராக தான் இந்த ஆட்டுலையும் இருக்குதுங்க. ஏன்னா ஒரிஜினல் பள்ளைய ஆடு இல்லாமல் ஒரிஜினல் கொடி ஆடு இல்லாமல் இருக்கிறதால ஒரு நடுத்தரமான ஆடுங்கிறதுல பால் வளம் சுமாராக தான் இந்த ஆட்டுக்கு இருக்கும். ஆனால் குட்டி அருமையாக காப்பாற்றும் இந்த ஆடு. அது 2 குட்டி தான் போடும் மேக்ஸிமம். அது 2 குட்டி மேலே போட கம்மியாக போடாது. அதுக்கு தேவையான பால் வளர்த்து அதை வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஆடுகளை தேர்ந்தெடுத்தாங்க நம்ம பண்ணையில் ஆட்டுக்குட்டியை காப்பாற்றலாம். என்னுடைய அனுபவ கருத்து தான் இது. இதில் ஏதோ நல்ல கருத்தாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க, சரியில்லாத கருத்தாக இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. மற்றவங்க தெரிஞ்சு நம்மளும் திருத்திக்கும் நல்ல பதிவாக பதிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.